அது ஒன்று ரெண்டு தப்பு வரும். இந்த இந்த வாரம் ஒரு மாடு திண்டுக்க, அது என்னது செங்கல்பட்டுலேருந்து ஒருத்தவங்க மாடு வாங்கி கொடுத்தோம். அது வாங்கி இப்போ ஒரு மாதம் கிட்ட ஆச்சு.
ம்.
நம்ம மாடு தான் வாங்கி கொடுக்க முடியும். வண்டியில் போக மேலே மாடு மிதிச்சு கண்டுபிடிச்சி செத்து போனதுக்கு நான் பொறுப்பாக முடியுமா? அது இத்தனை நாள் சொல்லலை, அது சொல்கிறேன் யார் என்னன்னு சொல்லல, பொறுப்பாக முடியாது. நம்ம மற்ற ஆளாக இருந்து மற்றவங்களா இருந்தால் நான் எப்படிங்க பொறுப்பேற்றுக்கோன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் அந்த மாட்டை ரிட்டர்ன் தாட்டி விட்டாங்க. திட்டி ரிட்டர்ன் தாட்டி விட்டு அந்த மாடு வெறும் வேலைக்கு எவ்வளோ த வெட்டு ரேட்டுக்கு தான் போச்சு. இன்றைக்கி அவங்களுக்கு அறுபதாயிரம் போட்டு இன்றைக்கி நான் மாடு வாங்கி கொடுத்துருக்குறேன்.
ம்.
சொல்லுங்க மேடம், எனக்கு தான் காசு போகுது, அவங்களுக்கும் காசு போகுது, எனக்கும் காசு போகுது. இருந்தாலும் நம்மளை நம்பி வந்துட்டாங்க, நம்மளை நம்பி கேட்டான்னு இருக்கக்கூடாதுன்னு வாங்கி கொடுக்குறோம். இன்றைக்கி அறுபதாயிரத்துக்கு போட்டு எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கு வாங்கின மாடு இன்றைக்கி என்னால் முடிஞ்சது அவ்வளோதான் சொல்லிட்டு அறுபதாயிரத்துக்கு ஒரு மாடு வாங்கி கொடுத்துருக்குறேன்.
ஓ.
அவங்களும் பாவம் கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க. அவங்க காசு நம்ம போக வேண்டாம். நம்மளை வந்து தூரமாக இருந்து கிட்ட நின்னா தூரமாக இருந்தால் ஒரு சாபம் கூட வே விட வேண்டாம்.
ம். ஆமா, ஆமா.
இன்றைக்கி நம்மளே ஒரு கண்ணுக்குட்டி எத்தனை கண்ணுக்குட்டி வாங்குறான் விற்கிறோம். அந்த ரெண்டு கண்ணுக்குட்டி தண்ணி குடிக்கல நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஆஹா இது என்னடா தண்ணி குடிக்க மாட்டிக்கிட்ட மாட்டேங்குது, காசு போயிட மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறோம்ல. அப்படி தானே அவங்களுக்கும்.
ம்.
அது நம்ம இதே ஃபீல்டில் உள்ளவங்களுக்கே தடுமாற்றம் இருக்குது.
ஆ.
அதனால் இந்த வாரம் அறுபதாயிரத்துக்கு போட்டு ஒரு மாடு வாங்கி கொடுத்துருக்குறேன். போன ஒரு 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 மாதத்துக்கு முன்னால் தொண்ணூத்தாயிரத்துக்கு ஒரு மாடு வாங்கி கொடுத்துருக்குறேன். ஒருத்தர் ஒரு மாதிரிங்க, ஒருத்தர் என்றைக்கும் வந்து குறைய படக்குன்னு சொல்லிடுவாங்க. சந்தோஷத்தை நிறைய இது டக்குன்னு அது பெருந்தன்மை யாரும் டக்குன்னு சொல்ல மாட்டாங்க.
ம்.
அது கொஞ்சம் இதாகும், அவ்வளோதான்.
ம்.
இப்போ நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணாமே இத்தனை கஷ்டமாக நம்ம தேடி வந்துக்கிட்டு இருக்காங்கன்னா அந்த பேர் நினச்ச கட்டி தான் வராங்க. அதனால அது நம்ம பண்ணுறதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும்.
ம்.